ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ்ல வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு வீடு அப்படிங்கிறது தான், அதை அணைக்க ஃபயர் இன்ஜின் ஏதாவது கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. ஸோ கனி அவர்கள் எதனால் அப்படின்றத ஓப்பனாக வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். அதை விட்டு அவங்க பிக் பாஸ் பழி போட்டு அவருக்கு நான் நல்லது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இது வந்து பார்ப்பதுக்கு நல்லா இல்லை. நீங்கள் குரூப் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க திருப்பி உங்களை கேட்பாங்க, நீங்கள் ஏன் அப்புறம் வந்து குரூப் ஆடி அங்கே போய் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்ககிட்ட ஏன் குரூப்பிசம் பண்ணுறீங்க, எஃப்ஜே சபரி கிட்ட ரம்யா கிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் இவங்க குரூப்பிசம் கேம் தான் ஆடுறாங்க. சாண்ட்ரா வந்து பிரஜன் கொடுத்தது இவங்களுக்கு பிடிக்கல. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா சபரி டீம் கொடுத்துருக்கலாம்னு தோணுது. ஏமா நம்ம கனிக்கு இல்லை அன்ஃபேராக இருக்குன்னு தோணுது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஐடியா அவங்களே கொடுத்துட்டு கடைசி அவங்களே வந்து பின்வாங்கிக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. பார்வதி வந்து ஒரு கலப்பு கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ்ல வந்து போயிட்டு இருக்கு. அதையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அஃபிஷியல் ஓட்டிங் அன்அஃபிஷியல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil, என்னப்பா இது இந்த வாரம் கொமஸ்டிங்களேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்லப்பா, ஓரளவுக்கு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய அந்த நாட்கள்லாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்குது, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, கரெக்டு தான். இன்னைக்கு காலையில ஆனால் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. கனி வந்து டிப்டாப்பாக ரெடி பண்ணிட்டு அவங்க பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே எல்லாத்துக்கும் காண்டு, என்னங்க நீங்கள் என்ன சொன்னீங்க, ரவா கஞ்சி மட்டும் தானே செய்யணும்னு சொன்னீங்க, அதை மட்டும் செஞ்சு அந்த கிரைட்டீரியா வச்சுட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்கலாம் தான் சொன்னீங்க, இப்போ என்ன அதை மாத்துறீங்கன்னொடனே நான் சொல்லிட்டாங்க, எங்கே நான் அப்படி சொல்லவே இல்லையன்றாங்க. நீங்கள் சொல்லலை, ஆனால் நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் உடன்படுறதானே சொன்னீங்கன்றாங்க. ஆமாம் சொன்னேன், பட் இங்கே வந்து என்னை ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க, யாருமே யூனிஃபார்மில் இல்லை, நான் கேட்குற எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. அப்புறம் டீ கேட்டாங்க, அப்புறம் யோசிச்சேன். ஸோ பிக் பாஸ் வந்து, அதாவது பிக் பாஸ் பெரிய தலை இருக்கார்ல, மேலேருந்து அவர் வந்து கேட்டுருவாரு, அந்த பயத்தில் நான் வந்து பார்த்தேன்னா இந்த டாஸ்க்கை வந்து கண்டினியூ பண்ணுறேன். நாம் வந்து ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, அவங்களுக்கு எதிராக ஸ்ட்ரைக் அடித்து அவங்களுடைய தப்பு உணர வைக்கலாம். அப்படி இல்லையா, நான் நல்லதே பண்ணுவேன், கெத்தாக கொண்டு போவேன், அப்படி நான் வந்து ட்ராக் வச்சு மாஸ்டர் பீஸ் பண்ணேன், மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களே they call as master stroke. So இது வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக்கே கிடையாது. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீதியில் உறைந்த மூமெண்ட். அதாவது செல்ல பிள்ளைகளுக்கு சாப்பாடு காலைல வந்து போடணும், ஏன்னா வந்து கத்தி கிடக்கு விப்ஜவும் நம்ம சபரியும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து காலையிலே வந்து எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நேற்று ஏன் அப்படி சொன்னாங்க, உங்கள் முடிவு நாங்கள் வந்து எடுத்துக்கோங்க, எதுனாலும் நான் வந்து அதற்கு வந்து எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ அந்த முடிவை மாற்றிட்டாங்க. ஏன்னா பெரிய ஐயா இந்த டாஸ்க் வந்து ஃபண்டுக்கு தான் கொடுத்துருக்காரு, நம்ம காலையிலே பிரச்சனை பண்ண வேண்டாம், ஸோ அந்த முடிவு நான் எடுத்துட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் எடுத்தது பிரச்சனை கிடையாதுங்க, எங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதா எங்களுடைய பாயிண்ட். திவ்யா அதனால தான் கோச்சிட்டு அவங்க பாட்டு வெளியேறிடுறாங்க. ஆனால் போமா நீ இப்படி தான் பேசிட்டு இருப்ப என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம யூனிஃபார்ம் போடாமல் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெத்து காமிச்சிட்டு இருக்காங்க. உடனே விக்ரம் வந்து கலாய்க்கும் போது டென்ஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இரு இந்த விக்ரம் நான் வந்து போய் வா ஹேர் இது பண்ணணும், எனக்கு ட்ரையாக இருக்குது, வாடா உள்ளே வந்து இது பண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி கொண்டை உருட்டிட்டு என்னை போல்ந்து பாடு அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து வச்சு செய்கிறாங்க. பட் விக்ரம் அதை வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணிட்டான், டஃப்பாக ஹேண்டில் பண்ணிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது லைவ்ல அப்படிங்கிறது தான். அடுத்து கனி கூட கேட்டு ஒரு டிஸ்கஷன் போடுறாங்க. அப்போ வந்து வியானா ஒரு பாயிண்ட் சொல்கிறான், ஏங்க அவங்க செய்கிறத பண்ணுவோம் நம்ம, ஆனால் கொடுக்குறத லேட் பண்ணி ஃபன் பண்ணி கொஞ்சம் அவங்க விருப்பத்தும் அப்படின்றான். இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து உள்ளே போயிட்டு திருப்பி கனிக்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. அப்போ பார்வதி கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்கு நீங்கள் மாற்றுனீங்கக்கா, இந்த மாதிரி நீங்கள் சொன்னது தான், ஏன் மாத்துறீங்க கடைசி நேரத்தில்? இல்லைப்பா நான் சொன்னது கரெக்டு தான், பட் அதை நான் செய்யணும்னு சொல்லல, ரவா கொஞ்சம் ஊற்றணும்னு நான் சொல்லலை, ஊற்றலாம் தான் சொன்னேன், பட் நம்ம நல்லவங்களாவே இருந்துருவோமே அப்படின்னு சொன்னோடனே நானும் நல்லவங்களா ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்துட்டாங்க. அப்படியா, அப்போ நீங்கள் நல்லவங்களா அப்படிங்களா, நான் நல்லவங்களா சொல்லி பார்வதி வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க கேட்கறதுல கொஞ்சம் வெறுப்பேற்றி கொஞ்சம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கொடுக்காம இருக்கக்கூடாது, அந்த பாயிண்ட்ஸ் வச்சு விஜய் சேதுபதி நம்ம நல்ல பேர் வாங்கலாம்னு சொல்லி கனி சொல்கிறாங்க. சரி கரெக்டு தான், கரெக்டாக பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுறாங்க. இப்போது இங்கே மாட்ட போகிறது யார்? அப்போ இங்கே இவங்க வந்து பண்ணலை, ஏதாவது வந்து அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அது வந்து வேற மாதிரி ஆயிருக்கும். கனி வந்து நல்ல கேம் ஆடி இருக்காங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பேச்சு கேட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்போ அங்கே ஒன்று கொடுக்குறாங்கல்ல ஒஸ்ட்டு பெஸ்ட்டு, அப்போ வந்து ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, ஏன் வந்து ஒஸ்ட்டு கொடுத்தீங்க ரம்யாவுக்கு, ரம்யா நல்லா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கனி சொல்லியிருக்கலாம். இல்லை எந்த பாயிண்ட்னாலும் அதை வந்து நீங்கள் வந்து அங்கே இது பண்ணிக்கலாம். சாண்ட்ரா கொடுத்தப்ப கூட அவங்க எஞ்சின்னு சொல்லியிருக்கலாம் பிக் பாஸ் கிட்ட, இந்த மாதிரி 4 பாயிண்ட் எங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணாமல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் அமைதியாக இருந்தாங்க. அமித் அதே மாதிரி தான் கொடுக்குறப்பெல்லாம் அமைதியாக இருந்துட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 உங்களுக்கு 2 கொடுத்துருக்கலாம் சமையலுக்கு அப்படின்றார். இதெல்லாம் அப்பப்போ அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பட் அதை சொல்லாமல் இவங்க இன்னமும் வந்து இழுத்தடிக்கிறது அப்படிங்கிறது இந்த கேமை சும்மாவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். சரி நீங்கள் மேட்ருக்கு வாப்பா, இதில் யார் தப்பு, கனி தப்பா இல்லை சாண்ட்ரா தப்பான்ட்டு. கனி பெர்ஃபெக்ட் குரூப்பிசம் பிளான் பண்ணுறாங்க, ஆனால் வெளியே தெரியக்கூடாது விஜய் சேதுபதி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு வேற மாதிரி ஒரு டேக்கிள் பண்ணுறாங்க அவங்க பிள்ளைங்களை பாதுகாக்கிறதுக்கு. சாண்ட்ரா குரூப்பிசம்னு சொன்ன பிறகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பிரஜனுக்கு 4 பாயிண்ட்டை கொடுத்து அவங்க டீமுக்கு கொடுத்து அவங்கள வந்து முன்னேற்றி கொண்டு போகிறது அப்படிங்கிறது டெஃபினட்டாக கொஸ்டின் பண்ண வேண்டிய விஷயம். அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மறைமுகமாக கனி குரூப்பிசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சாண்ட்ரா ஓப்பனாக குரூப்பிசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த பார்வதி திவ்யாவும் இதுக்குள்ளே விழாம தன்னுடைய இண்டிவிஜுவல் பிளேவை காட்டணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இதுதான் நடக்குது, நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா கனிக்கிட்டையும் வேலிட் பாயிண்ட்ஸ் இருக்குது, நான் எதுக்கு பண்ணணும், சாண்ட்ரா பண்ண குரூப்பிசத்தை சொல்லி காட்டினாங்கன்னா இவங்க திருப்பி அடிப்பாங்க அதை வச்சு. அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு இப்போ கேட்குறீங்க, உங்களுக்கு சபரி டீம் ஜெயிக்கணுமான்னு சொல்லி கேட்பாங்க. அதை கூட அவங்க டேக்கிள் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி கொண்டு போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸில் அன்அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா, பாரு ரெண்டாவது இடம், பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, 5-6,000 ஓட்டு தான் இருக்குது. விக்ரம் அது கொஞ்சம் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருக்கும். சபரி, சாண்ட்ரா, அரோரா வந்துட்டாங்கப்பா, வெரி குட். அரோரா 40,000 ஓட்டு. ஏன்னா நேற்று வந்து நல்லா ஆடினாங்க அப்படின்றதுனால அந்த இதுக்கு அரோரா வந்திருக்காங்க, வெரி குட். கெமி, 39,000 ஓட்டு. சரி, கனி 37, சாண்ட்ரா கொஞ்சம் இது பண்ணுறாங்க. சாண்ட்ராவுடைய ஓட்டு வந்து சரியாக ஆரம்பிக்குது. வியானா கீழே இறக்கப்படுகிறாங்க. அடுத்து பிரஜின் இறக்கப்படுறாரு, அமித்தும் இறக்கப்படுறாரு. ஸோ பிரஜன்லேருந்தே வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியானா சாண்ட்ராலேருந்தே எப்படி சாண்ட்ரா, வியானா, பிரஜன், அமித், சுபிக்ஷா, ரம்யா யாருனாலும் தூக்கலாம். கனியை கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க இந்த வட்டம் அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. பட் கனி கூட ரொம்ப இதாக இல்லை அன்அஃபிஷியலில் பார்க்கும்போது. இல்லை, கெமிலேருந்து தான் கொஞ்சம் டேஞ்சர் ஜோனில் இல்லாத மாதிரி இருக்குது அன்அஃபிஷியலில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஓகே, பட் இதுதான் எனக்கும் புரியல. இதில் எலிமினேஷனும் சரி, ஃபஸ்ட்டு செகண்டும் சரி, அன்அஃபிஷியல் பார்க்கும்போது ரொம்ப கன்ஃபியூசிங்காக தான் இருக்குது. திவ்யாவோட கேம்லாம் வந்து போயிடுச்சு, ஆனாலும் அவங்க அன்அஃபிஷியலில் ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது அப்படின்ற மாதிரி. சரியா? சரி, அஃபிஷியல் வரும். அஃபிஷியலுக்கு இந்த வட்டம் 3 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. ஸோ விக்ரம் முதலிடம், திவ்யா இரண்டாவது இடம், பாரு மூணாவது இடம், இவ்வளோ தான். 4 5 நான் கேட்டு பார்த்தேன். ஏன்னா இந்த வட்டம் சபரி அதில் ஒரு இடத்துல இருப்பான் கண்டிப்பாக, 4 5. இன்னொன்று கனியா, சாண்ட்ராவா, அரோராவா அப்படிங்கிறது தெரியல. யாருனாலும் இருக்கலாம் அஞ்சாவது இடத்துல, அஃபீஷியலில் சொல்கிறேன். ஓகே, அரோரா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரோரா கேம் நல்லா இருக்குது, மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் அஃபீஷியல் ஸ்டாண்டிங். 3 தான் வந்திருக்கு. ஈவினிங் வேணால் ஒரு 5 கேட்டு பார்க்குறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் ஸ்டாண்டிங். ஸோ விக்ரம் தான் ஃபஸ்ட் பிளேஸ். திவ்யாவுக்கு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணப்படுது ஃபஸ்ட் இருக்கிற மாதிரி. ஆனால் ஒரு ஈர வெங்காயம் இல்லை, ஃபஸ்ட்டில் அவங்க இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இதில் கேம் எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, திவ்யா இன்னைக்கு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, மேபி ஓட்ஸ் வரலாம். விக்ரம் வழக்கம் போல் செஞ்சிட்ருக்கான், அவனுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ செம. அரோராவும் வந்து புஷ் பண்ணி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் அரோராவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போது. நான் ஜோசி சொல்கிற மாதிரி சொல்கிறேன்றீங்களா? யார் என்ன பண்ணுறது? கெமியும் இந்த வாரம் கண்டென்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னத்தையும் பண்ணி விட்டாங்க. அவங்க போக மாட்டாங்க கண்டிப்பாக. ஸோ கனி, சாண்ட்ரா வாய்ப்பு இல்லை. பியானாவும் வந்து வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரஜின், அமித், சுபிக்ஷா கூட ஓரளவுக்கு இந்த டாஸ்கில் வின் பண்ணுறதுனால அமித்தும் நல்லா பாடுறாரு, ரம்யாவும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, பியானாவும் ஓரளவுக்கு ஓகே. பட் அந்த fake love track with FJ வந்து போயிட்டு இருக்குல்ல, அது இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. ஸோ எலிமினேஷன் டஃப் தான் இந்த வட்டம், கணிக்க முடியாது. இங்கே எல்லாருமே கண்டென்ட் கொடுக்குறாங்க. இப்போ பேசினவங்க எல்லாருமே கண்டென்ட், பிரஜினை தவிர. ஸோ பிரஜின் இந்த வாரம் வெளியேறுவாரா அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட். ஏன்னா அவர் கேரக்டர் தான் இருக்காரு தவிர கண்டென்ட் வைஸில் அவர் கொடுக்கல. அதனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரியா? ஸோ உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.